சத்து சாய்ராம்னு ஒரு பாடகர் சமீபத்தில் ஃபேமஸாக எங்கே பார்த்தாலும் அந்த இலவு குரல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, அழுகுரல், புரியுதா உங்களுக்கு? எங்கே பார்த்தாலும் எல்லாம் டூ கே கிட்ஸ்லாம் பாஞ்சா விழுந்து அது எல்லாமே நரி ஊழையிடுற மாதிரியே இருக்கும். வயசான கிழவன் குளிரில் இந்த மூணு நாள் மழையில் பாட்டு பாட சொன்னால் எப்படி இருக்கும், சோறும் போடாமல் அந்த மாதிரி ஒரு குரல். அது திடீர்னு ஹிட் ஆகி போச்சு. குளிரில் பிச்சைக்காரன் பாடின மாதிரி தான் இருக்கும் அது. இப்போ கேட்டிங்கன்னா நாராசமாக எவனும் கேட்குறதே இல்லை. இப்போ அந்த மூணு வருஷத்தோட தூக்கி எரிஞ்சிட்டாங்க குப்பையில். ஸோ இந்த நபர்லாம் எப்படின்னா ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் வருவாங்க, இருந்துட்டு போயிடுவாங்க. எங்கே பார்த்தாலும் சத்து சாய்ராம் சத்து சாய்ராம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் எல்லா பாட்டும் வருதான். இப்போ அந்த நபர் எங்கன்னா காணோம். அந்த நபர் பண்ண அட்டகாசங்கள் இருக்கு பாருங்க. அவர் வந்து அமெரிக்காவிலேருந்து ட்ராக் பாடி அனுப்புவார். அவருக்கு ஜிஎஸ்டியோடு சேர்த்து பேமெண்ட் கொடுக்கணும். இப்போ அவருக்கு ஒரு ஒரு லட்சம் வாங்கிட்டு இருந்தார், அப்புறம் அஞ்சு லட்சம் வாங்கினார் கடைசி. அதே மாதிரி இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியில் ஈஸியாக ரீச் ஆயிடலாம். மாம்பழத்தை பிடிங்கி தின்ட்டு கொட்டையை போட்டு நம்ம பாட்டு ஓடி போயிடலான்ற ஒரு சைடு இருக்கா. இதுதான் வந்து தர்பூசணி பழம். இவன் வர்றான் அவன் வர்றான், அவன் போய் டேரக்டர் அட்ரஸ் தேடி பிடிச்சி வாய்ப்பு கேட்கறதுக்கு மாடு தின்னுட்டு போட்ட தர்பூசணி பழத்தை எடுத்து வாயில வச்சுக்கிட்டு, புரியுதா? அதை ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்து போட அதில் வைரல் ஆகி ஒருத்தன் போயிட்டான் பாருங்க, பத்து இருபது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டான்.
ஆ அவ்வளோதான். பிக் பாஸ் போயிட்டு சம்பாரிச்சு.
ஒருத்தன் எருமை குளிக்க ஊற்றிட்டு இருந்தான், அவன் கூமாப்பட்டிக்கு வாங்கன்னா அவன் இன்னைக்கு வைரல். அந்த தம்பி திறமை, அது வந்து திறமை. இதுதான் நெகட்டிவ் சைடில். இது வந்து நம்மளா தேடி போய் கண்ட இடத்துல எதையா எடுத்து தின்னுட்டு இது பண்ணிங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு வரும்ன்றது தான் இப்போ இது எல்லாமே. இப்போ இருக்கிறவங்க என்ன அப்படின்னா ஏதாவது ஒன்றை கிளப்பி விட்டு இவன் என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டான், இவன் என்னை கூப்பிட்டான் அப்படின்னு உடனே டக்குன்னு யூடியூப்ல எடுத்து போகிறாங்க, ஃபேமஸ் ஆகிறாங்க. உடனே இந்த தரப்பு என்ன பண்ணுறாங்க, இந்த லேடியை போட்டோம்னா பாடகியை பாட்டுக்கிட்டு ஆயிடும். இந்த டூ கே கிட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா வைரல் ஆகணுன்றதுக்காக எவ்வளோ ஒரு ஃபோட்டோ, யாரோ ஒரு பொண்ணு ஃபோட்டோ தூக்கி ஒன்று போட்டுருவாங்க. நான் கருப்பாக இருக்கிறேன் என்பதால் என் பிறந்த நாளுக்கு யாரும் வாழ்த்து சொல்லவில்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாவது என்னை வாழ்த்துவீர்களா அப்படின்னு போட்டு உடனே இந்த கூதுரை குப்பைங்க உட்காந்து வீட்டில் உட்காந்து நோண்டிக்கிட்டே இருக்கும். இவ்வளோ சூப்பராக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு வாழ்த்து போட மாட்டேன் உணர்ச்சி வசப்பட்டேன். ஒரு ஆயிரக்கணக்கான பேருங்க, இந்த இவ்வளோ பேராடா கூப்பிட்டீங்க இருக்காங்கன்றத.
வாழ்த்துக்கள். ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடெல்லாம் பார்க்குறப்போ வந்து இன்ஃப்ளூயன்சஸே சொல்கிறாங்க, இப்போல்லாம் வந்து நல்லவங்களாக இருந்தாலாம் கண்டென்ட்லாம் வைரல் ஆகாது, அது அப்படியே நீங்கள் வந்து ஏதாவது லூஸ்தனமாக பண்ணால் தான் வைரல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு டேரக்டரு, நிறைய நல்ல திரைப்படங்கள் எடுத்த டேரக்டரு, பயங்கர சென்சிபிளான ஒரு பர்சன், அவர் ஒரு சில பேசின சில விஷயங்கள்லாம் இவரை அப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு டவுட் வருது. இது எனக்கே ஒரு டவுட் இருந்ததுனால வழக்கம் போல் எங்கள் அண்ணன் umapathy அண்ணன்ட்ட அதை கேட்கலாம்னு நினச்சேன். வணக்கண்ணே,
வணக்கம் வணக்கம்.
எப்படிண்ணே இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கேன்னு சொல்லாதீங்க.
கண்டென்ட் வர வர நல்லா இருக்கு,
நல்லா அதான் நல்லா இருக்கேன்னு சொல்லாதீங்க, நீங்கள் வைரல் ஆக மாட்டீங்க அப்படின்னால.
ரொம்ப நல்லா இருக்கேன் இருக்கேன் அப்படின்னு.
ஆ நான் நான் சுமாராக இருக்கேன், நான் சோகமாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்லணும் போல இருக்கு இல்லை? அதுதான் இப்போ எல்லாரும் ஏன் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க.
அதாவது பப்ளிசிட்டியில் நெகட்டிவ் பப்ளிசிட்டி இருக்குது, பாசிட்டிவ் பப்ளிசிட்டி இருக்குது.
ம்
பாசிட்டிவ் பப்ளிசிட்டிக்கு திறமை வேணும். அவனாக தேடி வருவான். வந்து திறமை உள்ள ஆட்களை தேடி பிடிச்சி அவர்கள் நீண்ட காலத்துக்கு நிலைச்சு நிற்பாங்க.
இப்போ அதுக்கு உதாரணம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்து சாய்ராம்னு ஒரு பாடகர், புரியுதா?
ம்.
சமீபத்தில் ஃபேமஸாக எங்கே பார்த்தாலும் அந்த இலவு குரல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, அழுகுரல்,
ம்.
புரியுதா உங்களுக்கு? எங்கே பார்த்தாலும் எல்லாம் டூ கே கிட்ஸில் பாஞ்சா விழுந்து அது எல்லாமே நரி ஊழையிடுற மாதிரியே இருக்கும். வயசான கிழவன் குளிரில் இந்த மூணு நாள் மழையில் பாட்டு பாட சொன்னால் எப்படி இருக்கும், சோறும் போடாமல் அந்த மாதிரி ஒரு குரல். அது திடீர்னு ஹிட் ஆகி போச்சு.
ஆ.
அந்த குரல் வந்து ஒரு நாராசமான குரல். நீங்கள் மனசாட்சிப்படி அந்த பாடல்களை கேட்டு ஹிட்டாச்சு, எல்லாம் பாடினா கேட்டான் எல்லாம் பண்ணான். அந்த குரல் வந்து ஒரு மூணு வருஷம் பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சு.
ஆ ஆ.
இப்போ அந்த நபர் எங்கன்னா காணோம்.
ம். அவ்வளோதான்.
அந்த நபர் பண்ண அட்டகாசங்கள் இருக்கு பாருங்க. அவர் வந்து அமெரிக்காவிலேருந்து ட்ராக் பாடி அனுப்புவார். அவருக்கு ஜிஎஸ்டியோடு சேர்த்து பேமெண்ட் கொடுக்கணும்.
ம்.
இப்போ அவருக்கு ஒரு ஒரு லட்சம் வாங்கிட்டு இருந்தார். அப்புறம் அஞ்சு லட்சம் வாங்கினார் கடைசி. அந்த அஞ்சு லட்சத்துக்கு எட்டு லட்சம் வாங்கினார், அது எனக்கு தெரில.
எட்டு லட்சம் வாங்கினாருண்ணே. எட்டு லட்சம்.
அந்த எட்டு லட்சத்தோட எட்டு எட்டாம் மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கன்னு அதோட முடிச்சிட்டாங்க போல். அப்போ அஞ்சு லட்சம் வாங்கும்போது ஜிஎஸ்டி ஒரு நாற்பதாயிரம் வருதுன்னா அதையும் அவருக்கு கட்டணும்.
ம்.
எல்லா செலவும் போக அவருக்கு அந்த டொக்கா அந்த அஞ்சு லட்சம் நிற்கணும்.
ஆ.
ஏன்னா அவர் பெரிய பாடகர். குளூரில் பிச்சைக்காரன் பாடின மாதிரி தான் இருக்கும் அது. இப்போ கேட்டிங்கன்னா நாராசமாக எவனும் கேட்குறதே இல்லை. இப்போ அந்த மூணு வருஷத்தோட தூக்கி எறிஞ்சிட்டாங்க குப்பையில். ஸோ இந்த நபர்லாம் எப்படின்னா ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் வருவாங்க, இருந்துட்டு போயிடுவாங்க. எங்கே பார்த்தாலும் சத்து சாய்ராம் சத்து சாய்ராம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் எல்லா பாட்டும் வருதான். விஜய், அஜித், அவருக்கு இவருக்கு உதாகரமாக கூப்பிட்டு வந்து கடைசியில் முடிச்சே விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாசிட்டிவ் பப்ளிசிட்டியில் ஒருத்தர் எடுக்கிறாங்க. இப்போ ரஜினிகாந்த் இருக்கார். க உழைப்பு இதுன்னு வந்து உள்ளே வராரு, அதிர்ஷ்டம் வாய்ப்பு எல்லாம், யாரை பார்க்கணும், யார் லீடிங் டைரக்டர், அவரை தேடி வந்து தன் திறமையை காமிச்சு டாப்பில் வந்தார். கமலஹாசன் சின்ன பிள்ளையிலே வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்து விட்டாங்க. இந்த திரைத்துறையை வந்து நீங்கள் இதாக்கி நல்லா வரணும்னு இப்படி வராங்க. மோகன்லால், மம்முட்டி, இப்படி நடிகர்களை கவுண்டமணி, செந்தில், அது இது க விவேக்கு எல்லாம் வராங்க. கஷ்டப்படுறாங்க, ஒரு ஸ்டேஜில் வளர்றாங்க, நீண்ட காலம் நிற்கிறாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியன் சாகர வரைக்கும் ஃபேமஸாக இருந்தார். இன்றைக்கி செத்துட்டாரேன்றது எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்குது. ஐயா தலைவன் எல்லாம் போயிட்டாப்புல அப்படின்னு. யேசுதாஸ், ஜானகி அம்மா, இன்றைக்கி ஜானகி அம்மா மாதிரி பாடுறதுக்கு யாராக இருக்காங்களா? பல குரலில் யாருமே கிடையாது.
யாரும் கிடையாது. ம்.
ஸோ ஏன்னா அவங்களுக்கு திறமை இருந்து வந்துட்டாங்க. இப்போ இருக்கிற இவங்க என்ன அப்படின்னா ஏதாவது ஒன்றை கிளப்பி விட்டு இவன் என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டான், இவன் என்னை கூப்பிட்டான் அப்படின்னு உடனே டக்குன்னு யூடியூப்பில் எடுத்து போகிறாங்க, ஃபேமஸ் ஆகிறாங்க. உடனே இந்த தரப்பு என்ன பண்ணுறாங்க, இந்த லேடியை போட்டோம்னா பாடகியா பாட்டுக்கிட்டாயிரும்
ம்.
அப்படின்னு ஒரு பேமெண்ட் வாங்கி எல்லாரும் ஒதுக்குறாங்க அப்படின்னு ஒரு பில்டப்பை கிளப்பி விட்டிங்கன்னா எவனா ஒருத்தர் கூப்பிட தானே செய்வான்.
ம். ஆமாம், கரெக்டு தான். ஆ.
இப்போ இந்த லூசுகள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஒரு உதாரணம் நீங்கள் யூடியூப்பில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது ஐம்பது வயசு மேலே இருக்க இன்னும் ஜாஸ்தி. இந்த டூ கே கிட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா வைரல் ஆகணுன்றதுக்காக எவ்வளோ ஒரு ஃபோட்டோ, யாரோ ஒரு பொண்ணு ஃபோட்டோ தூக்கி ஒன்று போட்டுருவாங்க. நான் கருப்பாக இருக்கிறேன் என்பதால் என் பிறந்த நாளுக்கு யாரும் வாழ்த்து சொல்லவில்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாவது என்னை வாழ்த்துவீர்களா அப்படின்னு போட்டுருவாங்க. உடனே இந்த கூதுரை குப்பைங்க உட்காந்து வீட்டில் உட்காந்து நோண்டிக்கிட்டே இருக்கும், இவ்வளோ சூப்பராக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு வாழ்த்து போட மாட்டான்னு நானே உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ஆயிரக்கணக்கான பேருங்க இந்த இவ்வளோ பேராடா கூமுட்டைங்க இருக்காங்கன்றத டிவிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரூவ் ஆனது இந்த மேட்டரில் தான்.
வாழ்த்துக்கள்.
புரியுதா உங்களுக்கு? பூரா வயசானவங்க என்ன அதை ஸ்க்ரால் பண்ணி நான் வாழ்த்துகிறேன் மகளே, உங்களுக்கு என்னம்மா தங்கம், யாரும்மா சொன்னா உங்களுன்னு இவங்க உணர்ச்சி வசப்பட்டு கத்தி எடுத்துகிட்டு போயிடுவான் போல. அது போட்டது ஆம்பளை பையன், எவ ஃபோட்டோவை ஏதோ நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை போட்டு, நான் கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்து ஐபிஎஸ் அதிகாரியாகி இன்று உங்கள் முன் நிற்கிறேன், என்னை யாரும் வாழ்த்துவதில்லை, நீங்களாவது வாழ்த்துவீர்களா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சினிமா நடிகை ஹிந்தியில் சைடு ஆக்டர் இருக்கும்ல, அதை ஃபோட்டோவை தூக்கி போடுறது போட்டு நான் காவல்துறையில் சேர்ந்து விட்டேன், கஷ்டப்பட்டு படித்து காவல்துறையில் பணியில் சேர்ந்திருக்கேன், ஆனால் என்னை யாரும் வாழ்த்துவதில்லை அப்படின்னா இவங்க வீட்டில் உட்காந்து வயசான ஆள் அறுபது வயசு ஐம்பது வயசுனா அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னா
அதாவது யாருக்காவது ஆசீர்வாதம் இன்னைக்கு பண்ணியே ஆகணும்
ஆகணுன்றவன் ஆசீர்வாதம் பண்ணுறது போகிறது வர்றது.
இல்ல.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த
என்னம்மா சாயங்காலம் ஆயிடுச்சு, யாருமே காலில் விழுவல.
இல்லை, அது ஒரு பக்கம். இன்னொரு காமெடி நீங்கள் கேட்டீங்கன்னா செத்துருவீங்க. எப்படின்னா, ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான், ஒரு நான் பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருந்தால் ஒரு பொண்ணு, அவள் என்ன போட்டிருக்கான்னா ஆள் சூப்பராக இருக்கா, ஏதோ ஒரு நடிகை, ஏதோ இந்திய தெலுங்கு இந்த ஏதோ ஒரு நடிகை நீட்டாக இருக்கா, அவளுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும், அழகாக இருக்கா ஆள். அந்த ஃபோட்டோவை போட்டாங்க. என் கணவர் இறந்து விட்டார், என் எனக்கு குழந்தைகளும் இல்லை, நண்பர்களும் இல்லை, உறவினர்களும் இல்லை, நான் யாரையும் சார்ந்து இல்லை, என்ன ஆனால் நல்ல நண்பர்கள் கிடைத்தால் பழகுவதற்காக நான் ஏங்கி கொண்டிருக்கிறேன், யாராவது கிடைப்பார்களா இப்படி போட்டு விட்டுருங்க. எவ ஃபோட்டோயோ எடுத்து எவனோ ஒருத்தன் இப்படி போட்டுருதுங்க.
நிறைய வருது.
இந்த இந்த கூமுட்டைங்க என்ன நினைக்கிறதுன்னா, அந்த பிள்ளையே போட்டிருக்குன்னு ஒன்று ஒரு ஆள்லாம் எனக்கு ஐம்பத்தி ஐந்து வயதாகிறது, ஏன்னா நான் வந்து தனியார் நிறுவனத்தில் ஓய்வு பெற்று விட்டேன், உங்களுடன் பழக நான் தயாராக இருக்கிறேன், என் மனைவியும் இறந்து விட்டார், இந்த இப்போ கீழே ஒரு ரெண்டு புகைப்படத்தை போடுறேன், இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய மகள்கள், அவர்களுக்கு இருபது வயசு பதினெட்டு வயது ஆகிறது, உங்களை எனக்கு பிடித்திருக்கிறது, நான் பழக தயாராக இருக்கிறேன், நான் உங்களுக்கு ஆதரவு தர தயாராக இருக்கிறேன், இதுதான் என்னோட குடும்பம்னு போடுறாங்க.
ஆஹா.
இப்போ எவ்வளோ பெரிய கூமுட்டைகள் இந்த உலகத்தில் இருப்பான் பாருங்க. அப்போ இவனை வச்சு தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும், இவனை வச்சு தான் புகழ் பெற முடியும். அப்படிங்கும்போது அவனை எப்படி மண்டையை கழுவணுமோ அதை பண்ணாலே நீங்கள் பெரிய ஆளாயிரலான்றது இப்போ கல கண்டுபிடிச்சாங்க.
ம்.
புரியுதா? இப்போ காக்கா வந்து அந்த காலத்தில் பறந்து போய் ஏரியை தேடி தண்ணி குடிக்காமல் ஒரு கல்லை எடுத்து எடுத்து கூஜால போட்டு அது நிறைஞ்சு வந்து குடிச்சதுன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க சின்ன வயசில்.
ஆமாம் ஆமாம்,
அந்த பாடத்திட்டம் உங்களுக்கு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்,
இருக்கு, அந்த பாடத்திட்டம் இருந்தது.
இருந்தது. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மையப்பன் என்றால் என்ன, அந்த காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி அம்மையப்பனை சுற்றி அங்கேயே பழத்தை தூக்கிட்டு ஓடிட்டார் விநாயகர்.
ஆ.
இது அந்த காலத்தில் இருக்கு. இதுதான் பாசிட்டிவ் பப்ளிசிட்டிக்கு நெகட்டிவ். முருகன் வந்து பாசிட்டிவ் பப்ளிசிட்டி. அவர் உண்மையிலே சுற்றி உலகத்தையே சுற்றி எத்தனை நாள் கழித்து வந்து பார்த்தா மாம்பழத்தை தின்னு கொட்டையை தூக்கி போட்டுருக்காரு. அப்போ எவ்வளோ பெரிய ஏமாற்றம், டென்ஷன் ஆகும். அப்போ உணத்துக்காக ஏமாற்று இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதானே இதுன்னு ஒரு லாஜிக்காக ஒன்று சொல்லி ஏமாற்று. இதுதான் வந்து ரெண்டு தரப்பு. இப்போ நீங்கள் சமீப காலத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு துவக்கத்துல எல்லாம் அந்த பாசிட்டிவ் மட்டும்தான் இருந்தது. ஏன்னா முருகன் கதையை கேட்டு, முருகன் தான் பவர்ஃபுல்லான கடவுள், விநாயகர் எந்த இடத்துல வேணாலும் இருப்பார். நான் சொல்ல விரும்பலை, எங்கெல்லாம் இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் முருகன் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி?
ம்.
முக்கு சந்தில், முக்கு ரோட்டில், சந்துக்குள்ளே, இடுக்கில் எங்கேயும் வைக்க மாட்டாங்க. அப்போ அவர் தான் பவர்ஃபுல், உண்மைக்கு தான் மரியாதை ஜாஸ்தி அப்படின்னு அந்த காலத்துலேருந்து வரல.
ம்.
அதே மாதிரி இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியில் ஈஸியாக ரீச் ஆகிடலாம். மாம்பழத்தை பிடிங்கி தின்ட்டு கொட்டையை போட்டு நம்ம பாட்டு ஓடி போயிடலான்ற ஒரு சைடு இருக்கா. இதுதான் வந்து தர்பூசணி பழம். இவன் வர்றான் அவன் வர்றான், அவன் போய் டேரக்டர் அட்ரஸ் தேடி பிடிச்சி வாய்ப்பு கேட்கறதுக்கு மாடு தின்னுட்டு போட்ட தர்பூசணி பழத்தை எடுத்து வாயில வச்சுக்கிட்டு, புரியுதா? அதை ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்து போட அதில் வைரல் ஆகி ஒருத்தன் போயிட்டான் பாருங்க, பத்து இருபது லட்ச ரூபா இருபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டான்.
ஆ, அவ்வளோதான். பிக் பாஸ் போயிட்டு சம்பாரிச்சிட்டாப்ல.
ஒருத்தன் எருமை குளிக்க ஊற்றிட்டு இருந்தான், அவன் கூமாப்பட்டிக்கு வாங்கன்னா அவன் இன்னைக்கு வைரல்.
ம்.
அந்த தம்பி திறமை, அது வந்து திறமை. இதுதான் நெகட்டிவ் சைடில் போகிறது.
இல்லை, அதுவே பார்த்தா இந்த கூமாப்பட்டி சொன்னவர் பயங்கர நாலேஜபிளாக பேசுகிறாரு. அந்த தம்பி நல்லா படித்தவர், நிறைய பேசுகிறாப்புல, புத்தகங்களை பற்றி பேசுகிறாப்புல.
அவர் வந்து படித்தவருங்க, படிச்சிருக்காப்புல. ஆனால் வேறு வழி இல்லாமல் எரு எருமையை குளிப்பாட்டுறதுன்றதை வச்சு ஒருத்தனை முடிவு பண்ண முடியாதுன்றதுக்கு அவர் ஒரு உதாரணம்.
ஆ, ஆமாம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த பையனும் படித்தவன் தானே, படிப்புக்கு அறிவுக்கு சம்மந்தம் இல்லை.
யார்?
யார் தர்பூசணி எருமை தர்பூசணி தின்னவன் அவனும் படித்தவன் தான்.
ஆமாம்.
ஆனால் அவன் ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்திருந்தாருன்னா ஐநூறுரூவா ஆயிரமோ எழுநூறுவா இவ்வளோ தான் கிடைக்கும். மதுரையில் தரமாட்டாங்க, கடன் சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
தம்பி காலு கொஞ்சம் வலிக்குது தம்பின்னு அமுக்கி விட்டதுக்கப்புறம் தம்பி நாளைக்கு தரவா அப்படின்றாங்க. ஸோ இது ஒரு டேஞ்சர் இருக்குது. ஆனால் நல்லா படித்து கோல்டன் இப்போ இது வாங்கினவங்கெல்லாம் அந்த நிலமையில தான் இருக்காங்க பலருக்கும்.
ஆ
ஏன்னா பிரச்சனைகள் அப்படி. ஆனால் இந்த தம்பி அரை தர்பூசணியை தின்னுட்டு தர்பூசணி வியாபாரிக்கே ஹோல்சேல் வியாபாரி கூட இவ்வளோ சம்பாதிச்சிருக்க மாட்டான்.
ஆ கரெக்டு.
புரியுதா? ஸோ இப்போ தான் நெகட்டிவ் பப்ளிசிட்டி. தெரியாததை நீங்கள் விவரம் தெரியும் அறிவு இருக்குன்னா உங்களை தேடி வரும் வாய்ப்பு, அதிர்ஷ்டம். இது வந்து நம்மளாக தேடி போய் கண்ட இடத்துல எதையாவது எடுத்து தின்னுட்டு இது பண்ணிங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு வருன்றது தான் இப்போ இது எல்லாமே. இது எல்லாமே இப்போ நான் சொன்னது பூரா அதுதான். அந்த வகையில் தான் நீங்கள் யாரையோ கேட்டீங்களே ஒருத்தரை.
இப்போ ராஜகுமாரன் அவர் வந்து அது மாதிரி பேசியிருக்க, எனக்கு அவர் பேசுகிறப்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்
அப்படி யாரும் பேச மாட்டாங்க. அவர் ஒரு சிற ஒரு பா அந்த ஒரு நைன்டிஸில் வந்த ஒரு டேரக்டர் இல்லை, ஒரு அவர் விக்ரமன் சாட்டெல்லாம் ஒர்க் பண்ணி வந்தவர். தெளிவான ஒரு கதை என்ன, எப்படி ப்ரொடக்ஷன் ஒர்க் ஆகும் இப்படி தெரிஞ்ச ஒருத்தர். அந்த மாதிரி டேரக்டர்ஸ் அப்படி பேச மாட்டாங்க. அதான் அப்போ தான் யோசித்தேன். அவர் ஒரு வீடியோ பண்ணி போட்டிருந்தார் முன்னாடி. ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு வீடு கட்டியிருக்கார், முற்றமெல்லாம் வச்சு நம்ம நம்ம ஊர் ஸ்டைல் மாதிரி முற்றம் வச்சு நாலு ரூமெல்லாம் வச்சு மேலே ஓடெல்லாம் போட்டு மொட்டை மாடி வச்சு அங்கேருந்து தண்ணியெல்லாம் அப்படி மழை தண்ணியெல்லாம் அப்படி உள்ளே வரும், இந்த மாதிரி நல்லாயிருக்கும், மேலே ஃபுல்லாக பூச்சிகள் வராது நெட்டு பண்ணி இப்படிலாம் போட்டு தோப்பெல்லாம் சொன்னார் எல்லாம்.
போட்டார்னா இதை இதை நம்ம ஆள் சிவாஜி படத்துலேயே பார்த்துட்டாங்க இல்லை, இதை எப்படி பார்ப்பாங்க? காரைக்குடியில் ப நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி வீடு கட்டிட்டாங்க, முந்நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ
இவர் அதை பார்த்துட்டு இப்போ படத்தில் கதையை சுட்டு காப்பி அடிக்கிற மாதிரி அதை பார்த்துட்டு ஃபோட்டோவில் போய் கூகுளில் பார்த்துட்டு வீடை கட்டிவிட்டு அதை உட்காந்து பேசினா எவன் கேட்பான்?
ஆ அது நல்லதாக பேசினார்ல, அவ்வளோதான்.
ஐயோ இதெல்லாம் நாங்கள் சிவாஜி காலத்துலேயே பார்த்துட்டோமே, நல்லதாக என்னத்தை பேச, அடுத்த அதை காப்பி பண்ணி
ஏதோ ஒன்று அவர் வீடு கட்டி ஒரு நான் தோப்பெல்லாம் வச்சிருக்கேன்னு சொன்னார்ல,
இவர் வீடு கட்டுறது யாருங்க பாப்பா? நீ என்ன கொஞ்ச நாள் லாஜிக் வேணும். சரி, இவர் வீடு கட்டிட்டாருன்னா கழுவி தான் ஊற்றுவாங்க, உன் காசில் கட்டினியான்னு கேட்பாங்க.
ஆ அது ஒரு பிரச்சனை.
பிரச்சனை. யாரோ ஒரு பெண், வட இந்திய பெண்ணை ஏமாற்றி ஏன்னா இது பண்ணிவிட்டு அந்த காசில் வீடை கட்டி அந்த பெண்ணையும் தெருவில் விட்டு படம் எடுக்கிறேன்ற பேரில் நீ ஹீரோவாக நடிக்கிறதுக்கு அந்த பிள்ளை தானே கிடச்சிது அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க.
ம்
அவங்க குடும்ப பர்சனல்ன்றது வேறு. காலங்காலமாக தொடர்ச்சியாக தேவயானி அவர்கள் வந்து ஏமாறுவதே அவருடைய வாழ்க்கையாக போச்சு. சில பேரோட விதி அப்படி இருக்கும், புரியுதா உங்களுக்கு? இங்கேருந்து ராஜஸ்தானுக்கு போவான் டூரு, அங்கே பர்ஸ் அடிச்சிருவாங்க, புரியுதா?
ம்
இவன் இங்கேருந்து இங்கேருந்து அங்கே போய் பணம் சம்பாரிச்சு மாதம் பூரா வேலை பார்த்து அந்த காசை கொண்டு போய் ராஜஸ்தானில் பிகானீரில் கொண்டு போய் தொலைக்கணும்னு விதி இருந்தால் யாரால மாற்ற முடியும்? அப்போ இந்த பணம் இவன் சம்பாதிக்கிறது அந்த ராஜஸ்தான் பிட்பாக்கெட்டுக்காரனுக்கு போகணும்னு எழுதியிருக்கு, புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து நடக்கத்தான் செய்யும். அப்போ இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன்னு இருப்பான், அவனுக்கு வெள்ளச்சாமின்னு பேர் வச்சுருப்பாங்க.
ம்
சில செக்கச்சவேன்னு இருப்பான், கருப்பையான்னு வச்சுருப்பாங்க, புரியுதா?
நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், அதில் கேரக்டரையுமே எடுத்தாச்சு. கருப்பாக இருக்க ஒருத்தனுக்கு பேர் மிஸ்டர் ஒயிட், வெள்ளையாக இருக்கவனுக்கு பேர் மிஸ்டர் பிளாக்.
ம் அது வேணே வச்சுருக்காங்க. ஆனால் சீரியஸாகவே அங்கே அப்படி தான் பேர் வைப்பாங்க. இப்படி வந்து மாற்றி மாற்றி பேர் வைப்பாங்க.